We decree in Jesus' name, which is above all name.
எல்லாவற்றுக்கும் மேலான இயேசுவின் நாமத்தினாலே அறிக்கையிடுகிறோம்.
We command all the cycles of trouble,
அவ்வப்பொழுது திரும்பவும் திரும்பமாக வருகிற தொந்தரவு படுத்துகிற காரியங்களை இயேசுவின் வல்லமுள்ள நாமத்தினாலே கட்டளை இடுகிறோம்.
any hindrance,
எல்லா விதமான தடைகளையும்,
any warfare,
எப்படிப்பட்டதான யுத்தத்தையும்,
or any disappointment you are facing in your life,
உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் தோல்வியை சந்திக்கிறது ஒரு காரியமாக இருந்தாலும் சரி,
we command that to cease in Jesus' name.
அது நின்று போ இயேசுவின் நாமத்தினாலே என்று அறிக்கையிடுகிறோம்.
Hallelujah.
Hallelujah.
We say a new prophetic declaration
நாங்கள் கூறுகிறோம், ஒரு புதிய தீர்க்க தரிசன அறிக்கையை கூறுகிறோம்.
that's being written over you.
உங்கள் மேலாக எழுதப்பட்ட ஒரு அறிக்கையை கூறுகிறோம்.
That is, that places you in a season of peace.
அது உங்களை ஒரு சமாதானத்தின் ஒரு காலகட்டத்துக்குள்ளாக எடுத்து செல்லுகிறது.
That will place you in a season of prosperity.
அது உங்களை ஒரு செழிப்பின் காலகட்டத்துக்குள்ளாக எடுத்து செல்லுகிறது.
That places you in a place of blessing.
அது உங்களை ஒரு ஆசீர்வாதத்தின் காலகட்டத்துக்குள்ளாக எடுத்து செல்லுகிறது.
That places us in the place of healing and health.
அது நம்மை சுகத்தின் ஆரோக்கியத்தின் ஒரு காலகட்டத்துக்குள்ளாக எடுத்து செல்லுகிறது.
It places you into a season of restfulness.
அது நம்மை ஒரு அமைதியான ஒரு காலகட்டத்துக்குள்ளாக எடுத்து செல்லுகிறது.
In Jesus' name, we decree these things over your life.
இயேசுவின் வல்லமுள்ள நாமத்தினாலே நாங்கள் அதை உங்களுடைய வாழ்க்கையின் மேலாக அறிக்கையிடுகிறோம்.
We bind the works of darkness
சத்துருவின் கிரியைகளை இயேசுவின் நாமத்திலே கடிந்து கொண்டு கட்டுகிறோம்.
from filling your mind with fear and resentment.
உங்களுடைய சிந்தனையை பயத்தினாலும் நீங்கள் அவ்வப்பொழுது குறு குறுகுகிற ஒரு மனப்பான்மையோடும் தோற்ற ஒரு மனப்பான்மையோடும் அவன் கொண்டு வருகிறதை நாங்கள் எதிர்த்து நிற்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே.
We say you are infused with new seeds of fresh anointing from the Lord.
இயேசுவின் நாமத்தினாலே புதிதான விதைகளினாலே நீங்கள் விதைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம்.
We say that you are advancing to a greater days, that your joy shall be made full.
நீங்கள் வருகிற நாட்களிலே இன்னும் பெரிதான நாட்களுக்குள்ளாக உங்களுடைய நாட்கள் எல்லா விதத்திலும் பூரணமாய் இருக்கும் என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே.
In Jesus' name,
இயேசுவின் நாமத்திலே
it is your time to shine because a new and brighter season we decreed over your lives.
உங்களுடைய வாழ்க்கையின் மேலாக நாங்கள் இயேசுவின் நாமத்தினாலே அறிக்கையிடுகிறோம். நீங்கள் கர்த்தருக்காக இன்னும் வல்லமையாய் இன்னும் ஒளிமயமாய் பிரகாசிக்கிற ஒரு கால கட்டம் என்று சொல்லி அறிக்கையிட்டு ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே.
Shall we?